வணக்கம். ஆசிய கிண்ண போட்டியின் பதினான்காவது போட்டி என்று இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி, சூப்பர் போரின் இரண்டாவது போட்டி. இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி என்றவுடன் எங்களுக்கு ஞாபகம் வருவது கடந்த பதினான்காம் தேதி இடம்பெற்ற கைகுலுக்கல் சர்ச்சை, அதுக்கு பிறகு ஆண்டி பைக்ரோப்டின் மன்னிப்பு, ஐசிசிக்கு பாகிஸ்தான் எழுதிய கடிதம், ஐசிசி தெரிவித்த கண்டனம், இப்படியான சர்ச்சைகள் அடங்கிய ஒரு போட்டி. ஆனால் இன்று இந்த சர்ச்சைகள் எதுவும் இல்லாமல் ரசிகர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய மாதிரி, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஒரு போட்டித்தன்மையை வழங்கக்கூடிய மாதிரி ஒரு போட்டி இருக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு தான் ரசிகர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக நேற்று பதிமூன்றாவது போட்டியாக இடம்பெற்ற இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பங்களாதேஷ் இலங்கையை தோற்கடித்த விதம், இலங்கை ஃபேவரிஸாக உள்ளே இறங்கி இருந்தது. பங்களாதேஷ் தன்னுடைய மிகச்சிறந்த வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. இலங்கையின் போராட்டத்தில் ஒரு சில பிழைகள், இலங்கை விட்ட சின்ன சின்ன பிழைகள் ஆகியவற்றை நேற்றைய நாள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இன்று வரை இலங்கை ரசிகர்களுக்கு பெரிய அளவில் சந்தோஷம் இல்லை. மிக பெரும் துயரத்தோடு இப்பொழுது பார்த்திருக்கின்ற வேளையில் அதில் நியாயமும் இருக்கிறது. காரணம், ஆசிய கிண்ண இறுதிப் போட்டிக்கு இப்பொழுது இலங்கை வர முடியாத சூழ்நிலை ஒன்று உருவாகி இருப்பதாக கருதப்படுகிறது. ஆனால் எதுவும் மாறலாம் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆசிய கிண்ண சாம்பியனான வேளையில் இலங்கை இப்படித்தான் ஒரு நிலையில் இருந்தது. அதுவும் முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக தோற்ற பிறகு இலங்கைக்கு வாய்ப்பே இல்லை என்று பல பேரும் எழுதியிருக்க, இலங்கை தொடர்ந்து வந்த எல்லா போட்டிகளையும் வென்று இறுதியாக சாம்பியனானது. இம்முறை களம் வித்தியாசம், நிலைமைகள் வித்தியாசம். இது சூப்பர் போர் போட்டி. இலங்கைக்கு அடுத்த இரண்டு போட்டிகளில் கட்டாயம் வெல்ல வேண்டும். அப்படியாக இறுதிப் போட்டிக்கு வருவதாக இருந்தால் இந்தியா பாகிஸ்தான் இரண்டு அணிகளையும் சந்திக்க வேண்டும். இருபத்தி மூன்று பாகிஸ்தான், இருபத்தாறு இந்தியா. முடியாதென்றில்லை, ஆனால் சிரமம் தான். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று இடம்பெறுகின்ற போட்டியில் வெல்கின்ற அணி கிட்டத்தட்ட இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடியது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? சில காரணங்கள் இருக்கின்றன, அவற்றை சொல்ல போகிறேன். இன்று இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டியை பற்றிய விரிவான சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்களை சொல்ல போகிறேன். நேற்று இலங்கையை பங்களாதேஷ் வீழ்த்திய பிறகு இலங்கை ரசிகர்கள் மிக மனமுடைந்து போயிருக்கின்றார்கள். நல்லதொரு வாய்ப்பை தவற விட்டுவிட்டோம் என்று இலங்கை அணிக்கு மிக பெரும் கவலை, இலங்கை ரசிகர்களுக்கு கவலை. இலங்கை அணி வீரர்களுக்கும் இது தெரியாமல் இல்லை. நேற்று பங்களாதேஷை வென்றிருந்தால் கிட்டத்தட்ட இலங்கையின் பாதிக்கால் இந்த ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் இருந்திருக்கும். ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் இலங்கைக்கு மிக பெரும் சிரமமான இலக்கு பாகிஸ்தானை இருபத்தி மூன்றாம் தேதியும் இந்தியாவை இருபத்தி ஆறாம் தேதியும் இலங்கை வெற்றி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இலங்கைக்கு சாதகமாக ஒரு சில முடிவுகள் அமைய வேண்டும். அப்படி இல்லாமல் இலங்கை தன்னை நம்பி செல்வதாக இருந்தால் அடுத்த இரண்டு போட்டிகளில் வென்றே ஆக வேண்டும். இதுவரை காலமும் இலங்கை தான் அதிகமான இறுதிப் போட்டிகளுக்கு சென்றிருக்கிறது. அதுபோல இந்தியாவுக்கு அடுத்தபடியாக அதிகமான கிண்ணங்களை வென்றிருக்கிறது. இப்போது நடப்பு டுவெண்டி டுவெண்டி ஆசிய கிண்ண சாம்பியனும் இலங்கை. எனவே அந்த வாய்ப்பை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள இலங்கைக்கு அடுத்த இரண்டு போட்டிகளும் வெற்றி முக்கியம். பங்களாதேஷ் அணிக்கு இன்னும் ஒரு வெற்றி அவர்களது இறுதிப் போட்டி வாய்ப்பை உறுதிப்படுத்திவிடும். ஒவ்வொரு அணிகளுக்கும் இந்த சூப்பர் போரில் மூன்று போட்டிகள் இருக்கின்றன. எனவே இலங்கைக்கு கிடைத்த ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை இலங்கை தவற விட்டுவிட்டது. என்னென்ன தவறுகளை இலங்கை விட்டது, ஒரு பந்து வீச்சாளர் குறைவாக எப்படி ஆடியிருந்தது, துடுப்பாட்ட வீரர்களில் யார் யார் பிழைவிட்டார்கள், நேற்றைய நாளில் விடப்பட்ட அந்த முக்கியமான பனிரெண்டு பந்துகளில் கடைசி பனிரெண்டு பந்துகளில் இலங்கை பெற்றுக்கொண்டது வெறும் பதினைந்து ஓட்டங்கள். எப்படி பங்களாதேஷ் இந்த போட்டியை தன்னுடைய சின்ன சின்ன துடுப்பாட்ட இணைப்பாட்டங்கள் மூலமாக உருவாக்கி கொண்டது. மூன்று முக்கியமான இணைப்பாட்டங்களை பங்களாதேஷ் புரிந்திருந்தது, இரண்டு மூன்று நான்காம் விக்கெட்டுகளுக்கு. எனவே அதுதான் இந்த போட்டியின் திருப்புமுனை. இலங்கைக்கு ஸ்ட்ரைக் போலர்ஸ் இல்லாமல் போன ஒரு பெரிய குறை ஒன்று தெரிந்தது.
நேற்றைய போட்டியில் நீங்கள் அவதானித்த நாங்கள் பகிர்ந்து கொள்ளாத விடயங்கள் ஏதாவது இருந்தால் இன்று கூட இந்த ப்ரீவியூவில், இந்த முன்னோட்டத்தில் நீங்கள் கொமெண்ட்ஸாக பதியலாம். இன்றைய போட்டிக்கு செல்வதாக இருந்தால் இன்று சூரியகுமார் யாதவின் தலைமையிலான இந்தியா மறுபக்கம் சல்மான் அலி ஆகாவின் தலைமையிலான பாகிஸ்தானை சந்திக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான வழமையான போட்டிகள் என்றால் அது ஒரு கிரிக்கெட் யுத்தம். ஆனால் அண்மை காலமாக பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு ஒரு சின்ன போட்டித்தன்மையை வழங்கினாலே பெரிய விடயமாக மாறியிருக்கிறது. அதுவும் இப்போது இப்போதைய நிலையில் இந்தியா மிக பெரும் பலம் பொருந்திய அணியாகவும், பாகிஸ்தான் இந்தியாவோடு மோதும் போது இந்த வாலியோடு யாராவது மோதினால் பாதி பலத்தை இழந்து விடுவார்கள் அப்படியான நிலை இருப்பது போல தெரிகிறது. எனவே தான் இன்று பாகிஸ்தான் கொஞ்சமாவது இந்தியாவுக்கு தாக்கு பிடித்த ஒரு போட்டித்தன்மையை வழங்கினால் அது ஒரு பெரிய விடயமாக பேசப்படும். பாகிஸ்தான் இந்தியாவை வென்றால் அது மிக பெரும் அப்செட்டுகளில் ஒன்றாக மாறும். அண்மை காலமாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கிறது. அதுவும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் இந்தியா பதினோரு போட்டிகளில் வெற்றி, பாகிஸ்தான் வெறும் மூன்று போட்டிகளில் வெற்றி. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான அந்த போட்டித்தன்மையை பார்க்கும் போது பாகிஸ்தான் பல மடங்கு பின்தங்கி இருக்கிறது போல தெரிகிறது. அதுக்கு ஐபிஎல் ஒரு காரணமாக இருக்கும் என்று நான் கடந்த முன்னோட்டத்திலே சொல்கிறேன். இதற்கு முதல் இடம்பெற்ற போட்டியிலும் கூட இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில், அதுவும் Dubai மைதானத்தில் இடம்பெற்றது. பாகிஸ்தான் போட்டித்தன்மையை இல்லாமல் படுமோசமாக தோற்று போனது. இன்று இந்த பாகிஸ்தான் அணி இந்தியாவை சந்திக்கின்ற வேளையில் அவர்களுக்கு ஒரு சின்ன தன்னம்பிக்கை ஒன்று இருக்கும். கடைசியாக தாங்கள் ஆடிய ஆட்டத்தில் தாங்கள் மிகச்சிறப்பாக ஆடியிருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை பாகிஸ்தானுக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் இறுதியாக பெற்றுக்கொண்ட ஒரு வெற்றி அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருக்கும். ஓகே, நாங்கள் வென்று இப்பொழுது வந்துவிட்டோம். இந்தியாவுடன் மோசமாக விளையாடி, முக்கியமாக மோசமாக துடுப்படுத்தாடி தோற்ற பிறகு யுஏஇ அணிக்கு எதிராக சிறப்பான முறையில் பந்து வீசி தாங்கள் செய்த இரண்டு மாற்றங்களும் பலன் அளித்திருக்கிறது என்ற நம்பிக்கையோடு அவர்கள் பெற்றுக்கொண்ட வெற்றி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. அதைவிட முக்கியமாக ஒமான் அணிக்கு எதிராக இந்தியா தடுமாறியதாக கருதப்படுகின்ற விடயங்களை அவதானித்து பாகிஸ்தான் தனக்கு ஒரு தன்னம்பிக்கை வளர்த்திருப்பதாக தெரிகிறது. ஒமான் அணிக்கு எதிராக இந்தியா தடுமாறியதா என்று கேட்டால் இல்லை, இந்தியா அது ஒரு பயிற்சி ஆட்டமாக எடுத்துக்கொண்டது. இந்தியா தடுமாறியது எங்கே? அவர்களது பிரதியேட்டு பந்து வீச்சாளர்கள் அர்ஷ்தீப் சிங்கும் அதுபோல ஹர்ஷித் ராணாவும் அவ்வளவு சிறப்பான முறையில் பந்து வீசியிருக்கவில்லை. இந்தியா தன்னுடைய துடுப்பாட்ட வீரர்களின் ரொட்டேஷனாக மாற்றுகிறது. சூரியகுமார் யாதவ் துடுப்படுத்தாட வரவே இல்லை. எனவே அப்படியான மாற்றங்கள் தடுமாற்றம் என்ற ஒரு தோரணையை இல்லாவிட்டால் ஒரு தோற்றப்பாட்டை வழங்கியிருக்கலாம். ஆனால் அதிலும் அபிஷேக் சர்மா வேகமாக துடுப்படுத்தாடி இருந்தார். சஞ்சு சாம்சன் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அரைச்சதம் பெற்றுக் கொண்டார். இந்தியாவுக்கு வருகின்ற போகின்றவர்கள் ஓரளவு துடுப்படுத்தாடி தங்களை வெளிப்படுத்திக் கொண்டார்கள். ஒமான் அணி தன்னை மிகச்சிறப்பான முறையில் துடுப்பாடி வெளிப்படுத்தியிருந்தது. ஆனால் இந்தியா அதை ஒரு பயிற்சி போட்டியாக கருதி கொண்டது என்பதுதான் இங்கே முக்கியமானது. ஆனால் ஒமான் அணி இந்தியாவை தடுமாற வைத்திருந்தது தன்னுடைய துடுப்பாட்டம் மூலமாக. அதுபோல இந்தியாவின் விக்கெட்டுகளை வரிசையாக எடுத்திருந்தது என்று குறிப்பிட்டு பல பேரும் சமூக வலைத்தளங்களில் ஒமான் அணி இவ்வாறு ஆடியதென்றால் ஏன் பாகிஸ்தான் அணியால் தங்களை இந்திய அணிக்கு எதிராக நிரூபித்துக் கொள்ள முடியாது என்றெல்லாம் பல கேள்விகளை எழுப்பதை பார்க்கிறோம். பாகிஸ்தான் தான் கண்ட தோல்விகள் மூலமாக சில பாடங்களை கற்றிருக்கும். ஷாஹின் ஷா அஃப்ரிடி எப்போதும் இந்திய அணிக்கு எதிராக சிறப்பாக செய்பவர். அதுபோல ஏற்கனவே ஒமான் அணியின் இடதுகை பந்து வீச்சாளர் இந்திய அணிக்கு எதிராக சிறப்பாக பந்து வீசிய காரணத்தால் ஷாஹீன் ஷாஃப்ரிடி இந்திய அணிக்கு எதிராக சிறப்பாக பந்து வீசுவார் என்று கருத இடம் உண்டு. ஆனால் ஒரு விடயம் இருக்கிறது. ஷாஹீன் ஷாஃப்ரிடி இந்திய அணிக்கு எதிராக முன்பு பந்து வீசியதற்கும் இந்த Dubai ஆடுகளத்தில் பந்து வீசப் போவதற்கும் இடையில் வித்தியாசம் ஒன்று இருக்கிறது. இரண்டாவது, இந்திய அணியின் ஒரு பக்கம் துடுப்பாட்ட வரிசையில் நாங்கள் இன்னும் சுப்மன் கில் தன்னை வெளிப்படுத்தவில்லை என்ற விமர்சனங்கள் இருந்தாலும் மறுபக்கம் அபிஷேக் சர்மா அதையெல்லாம் ஈடுகட்டி கொண்டிருக்கிறார். இந்தியா ஒமான் அணிக்கு எதிரான போட்டியில் மூன்றாம் இலக்கத்தில் சஞ்சு சாம்சனை இறக்கியது போல இந்த போட்டியில் இருக்குமா என்று கேட்டால் இல்லை. வழக்கம் போல சூரியகுமார் யாதவ் தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வழமையாக துடுப்படுத்தாட வாய்ப்பு கிடைக்காதவர்கள் தான் இந்தியா ஒரு சுழற்சி அடிப்படையில் பயன்படுத்துகிறது. பாகிஸ்தானுக்கு துடுப்பாட்டத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி அவர்களது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சைம் அயூப் எந்த ஒரு ஓட்டத்தையும் பெறவில்லை. தான் ஆடிய மூன்று போட்டிகளில் முட்டை நான்கு பந்துகளில் மூன்று பூஜ்ஜியங்களை எடுத்திருக்கிறார். ஆனால் ஆறு விக்கெட்டுகளை பந்து வீச்சில் எடுத்திருக்கிறார். எனவே அவரை தொடர்ந்து அணியிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வைத்து பந்து வீச்சின் பலனை பெற்றுக் கொள்வதா, அவர் நீண்டகால லாப நோக்குடையவர், அவரை வைத்து முதலீடு செய்வதன் மூலமாக எதிர்காலத்துக்கான இளம் வீரர் ஒருவரை தயார்படுத்தலாம் என்பது உண்மை. ஆனால் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் அவர் மூலமாக ஆரம்ப துடுப்பாட்ட ஓட்டங்கள் எதுவும் வராவிட்டால் அது பாகிஸ்தானின் மத்திய வரிசையில் மிக பெரும் ஒரு அழுத்தத்தை கொண்டு வருகிறது. இன்னும் எதிர்பார்த்த பாகிஸ்தானின் மத்திய வரிசை துடுப்பாட்டமும் வெளிப்படவில்லை. எனவே பாகிஸ்தான் இன்று அதற்கான முடிவு ஒன்றை எடுக்க வேண்டியிருக்கிறது. இதுபோல பாகிஸ்தான் கடந்த போட்டியில் இரண்டு முக்கியமான மாற்றங்களை செய்திருந்தது. சுஃபியான் முக்கியமை வெளியே அனுப்பியிருந்தார்கள், குஷில் ஷாவை உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். இதுபோல் அவர்கள் செய்த இன்னும் ஒரு முக்கியமான மாற்றமாக ஃபஹீம் அஷ்ரஃபை வெளியே அனுப்பியிருந்தார்கள். அவருக்கு பதிலாக ஹரிஸ் ராஃபை உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். அந்த இரண்டு மாற்றங்களையும் இன்றைய நாளில் தொடர்வார்கள் என்று கருதப்படுகிறது. அதுபோல இன்று உடனடியாக ஷைப் ஷடா ஃபர்ஹானையும் சைம் அயூபையும் மாற்றி ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடியை மாற்ற இப்போதைக்கு பாகிஸ்தான் இணங்காது என்று கருதப்பட்டாலும் என்னை பொறுத்தவரையில் ஒரு சின்ன மாற்றம் ஒன்றை பாகிஸ்தான் செய்து பார்க்கலாம். ஷைப் ஷடா ஃபர்ஹானையும் வழமையாக முன்பு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடிய ஃபக்கர் ஜமானையும் ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடியாக அனுப்பி சைம் அயூபை மூன்றாவது இல்லாவிட்டால் நான்காம் இலக்கத்தில் ஆட செய்யலாம். இதன் மூலமாக அவர் புதிய பந்துகளுக்கு தடமாறுவது கொஞ்சம் குறைக்கப்படும். அவருக்கும் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள இடம் ஒன்று கிடைக்கும். இதன் மூலமாக பாகிஸ்தானின் மத்திய வரிசை துடுப்பாட்ட குளறுபடிகளும் சீர் செய்யப்படும். ஐந்தாம் இலக்கத்தில் ஹசன் நவாஸ், தொடர்ந்து ஆறு குஷ்தில் ஷா, ஏழு முகமது ஹரிஸ், எட்டு முகமது நவாஸ் என்று நல்ல துடுப்பாட்டக்கூடிய வசதி இருக்கிறது. அதேபோல ஷைன் ஷாஃப்ரிடிக்கு நீ ப்ரொமோஷன் துடுப்பாட்டத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் வழங்கப்பட வேண்டும். காரணம், இரண்டு போட்டிகளில் அவருடைய துடுப்பாட்டம் தான் பாகிஸ்தானுக்கு கௌரவமான ஓட்டு எண்ணிக்கை கொடுத்தது. ஒன்று இந்திய அணிக்கு எதிராகவும். இந்த ஆடுகள தன்மைகளை பொறுத்தவரையில் சுழல் பந்து வீச்சுக்கு தான் Dubai ஆடுகளம். ஆனால் கடந்த போட்டிகளில் நாங்கள் அவதானித்த வேளையில் ஓரளவுக்கு துடுப்பாடக்கூடிய ஆடுகளங்களாக இப்பொழுது ஆடுகளங்கள் மாறிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம். எனவே இன்று அதற்கும் தயாராகத்தான் இரண்டு அணிகளும் களமிறங்கும் என்பது உறுதி. இந்திய அணியை பொறுத்தவரையில் கடந்த பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஆடிய அதே அணியை தான் ஈடுபடுத்தும் என்று கருதப்பட்டாலும் இன்று ஆடுகள தன்மைகள் கொஞ்சம் மாற்றம் பெற்றிருப்பதால் ஒரு வேக பந்து வீச்சாளரை கொண்டு வரலாமா என்று இந்தியா யோசித்திருப்பதாக தெரிகிறது. அதிலும் அக்சார் பட்டேல் கடந்த ஒமான் அணிக்கு எதிரான போட்டியில் உபாதை உற்றிருந்தார் என்று தெரிகிறது. தலையிலே அவருக்கு ஒரு அடிபட்டிருந்தது. இதன் காரணமாக இந்தியா ஹர்ஷித் ராணா இல்லாவிட்டால் அர்ஷ்தீப் சிங்கை அந்த எட்டாம் இலக்கத்துக்கு கொண்டு வருவதாக இருந்தால் இந்தியாவின் துடுப்பாட்டம் கொஞ்சம் பலவீனப்படும். ஏழு வரை துடுப்பாட்டம் இருக்கிறது. ஹர்திக் பாண்டியா, சிவன் டூபே ஆகிய இருவரில் ஒருவர் ஆறாம் ஏழாம் இலக்கத்தில் ஆடலாம். எட்டாம் இலக்கத்தில் அக்சார் பட்டேல் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தாலும் ஹர்ஷித் ராணாவை இந்தியா துடுப்பாட்ட வீரராக கருத போகிறதா, ஒரு சகோதரி வீரராக, இல்லாவிட்டால் துணிச்சலாக அர்ஷ்தீப் சிங்கை கொண்டு வந்து பந்து வீசை பலப்படுத்த போகிறதா, தற்செயலாக ஒருவரை மாற்ற வேண்டியிருந்தால் இது மட்டும்தான் இந்தியாவுக்கு இப்போது இருக்கின்ற ஒரே ஒரு கேள்வியாக இருக்கும் தங்களுடைய அணியை பொறுத்தவரையில்.
உங்கள் ஞாபகம் இருக்கலாம், இந்தியா இந்த ஆசிய கிண்ண தொடருக்கு முதல் பதினைந்து நாணய சுழற்சிகளை தொடர்ச்சியாக தோற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டி டுவெண்டி உலக கிண்ணம் இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்ற வேளையில் நாணய சுழற்சியின் முக்கியத்துவம் மிக முக்கியமானதாக இருந்தது. இரவு பனிப்பொழிவின் காரணமாக நண்பர்கள் ஒரு சிலர் பார்த்து இந்த பனிப்பொழிவை பற்றி கேட்டிருந்தார்கள். மத்திய கிழக்கில் எங்கே பனிப்பொழிவு என்று? பனிப்பொழிவு என்று சொல்வது ஸ்னோ அல்ல சகோதரர்களே, டியூ. இரவிலே கடுமையான வெயில் இருக்கின்ற நாடுகளில், கடுமையான வெயில் இருக்கின்ற நாட்களில் இரவில் சின்ன பனிப்பொழிவு இருக்கு. அது பந்தை ஈரலிப்பு தன்மையாக்கும். இதை கிரிக்கெட்டை தொடர்ந்து அவதானித்து பார்ப்போருக்கு தெரியும். தற்செயலாக அவர்களை நாங்கள் ஒரே அடியாக அறிவீனமானவர் என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக அந்த சின்ன விளக்கத்தை கொடுத்தேன். எனவே சூரியகுமார் யாதவ் கருதுகின்றார், நாணய சுழற்சியோ இந்த பனிப்பொழிவோ தங்களுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் தரப்போவதில்லை, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை என்று கருதுகிறார். ஆனால் இன்று நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணியை பொறுத்தவரையில் இந்தியா நாணய சுழற்சியில் வந்தால் நிச்சயமாக முதலில் பந்து வீச விரும்பும். பாகிஸ்தானை பொறுத்தவரையிலும் அப்படியான முடிவொன்றை தான் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடுவது இலகுவானது என்று கருதுகின்றார்கள் Dubai போன்ற ஆடுகளங்களில். இதேவேளை நேற்று சூரியகுமார் யாதவ் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திய வேளையில், அந்த ஊடக சந்திப்பிலே அவரிடம் கேட்கப்பட்ட வேளையில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக என்ன வியூகத்தை வைத்திருக்கின்ற என்ற வேளையில் அவர் சொன்னார், வீரர்களுக்கு தான் சொன்ன ஒரே ஒரு விடயம், இரவு சீக்கிரமாக தூங்கச் செல்லுங்கள், போனை ஆஃப் பண்ணி வையுங்கள், இதுதான் தான் சொன்னது, நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டிக்கு வாங்க என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைய பாகிஸ்தான் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஒமான் போட்டியை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் சில முக்கியமான விடயங்களை மாற்றி இருக்கிறது. அதுபோல தங்களுக்கான உற்சாகத்தை வரவழைத்திருக்கிறது. நேற்றைய பாகிஸ்தான் வீரர்களுக்கான பயிற்சியின் போதும் கூட ஹெசன், பாகிஸ்தானிய பயிற்சியாளர், இந்த விடயங்களை சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அறிய வருகிறது. அதில் முக்கியமானது ஷா ஃபைசலின் மிக ஒழுக்கமான பந்துவீச்சு. இந்தியாவின் அசுர பலமான துடுப்பாட்டம் நூற்று எண்பத்தெட்டு ஓட்டங்களை குவித்த போதிலும் ஷா ஃபைசல் ஒரு ஓட்டமற்ற ஓவரையும் வீசியிருந்தார். இரண்டு முக்கியமான விக்கெட்டுகளையும் சரித்திருந்தார். அதே போல ஒமான் அணியின் சில சுழல் பந்து வீச்சாளர்களும் ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார்கள். எனவே அந்த லைனை அவதானிக்குமாறு மைக் ஹெசன் தன்னுடைய பாகிஸ்தான் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, நான் இன்றைய நாளில் ஆரம்பத்திலே ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். இந்த காணொலியின் ஆரம்பத்திலே இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் வெல்கின்ற அணி இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறது என்று நான் குறிப்பிட்டதை நீங்கள் ஆச்சரியத்தோடு பார்த்திருக்கலாம். ஒன்று, இந்தியா இந்த தொடரின் ஹாட் ஃபேவரிட்ஸ், இப்பொழுது ஐசிசியின் தரப்படுத்தலை நம்பர் ஒன், அதுபோல நடப்பு டுவெண்டி டுவெண்டி உலக சாம்பியன். எனவே அந்த அணி வெல்வதன் மூலமாக தன்னுடைய வாய்ப்பை அதிகரித்துக் கொள்ளும். பாகிஸ்தான் என்று வந்தால் நம்பர் ஒன் அணியை வீழ்த்தி இருக்கிறது என்ற அடிப்படையில் பாகிஸ்தானின் பலம் பல மடங்காகும். அதுபோல் இந்தியாவின் வாய்ப்பு உடனடியாக பாதியாக குறைந்திருக்கும். இந்தியாவுக்கு அடுத்த இரண்டு போட்டிகளையும் வெல்ல வேண்டிய கட்டாயம் ஒன்று ஏற்படும். எனவே எப்படியும் இன்றைய நாளில் வெல்கின்ற அணிக்கு அதிகமான வாய்ப்பு ஏற்படும் இந்த சூப்பர் போரில் இருந்து தெரிவு செய்யப்படக்கூடிய இரண்டு அணிகளில் ஒன்றாக மாறுவதற்கு. ஆனால் ஒமான் அணிக்கு எதிரான போட்டியின் போது நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், ஒமான் வீரர்களோடு சூரியகுமார் யாதவ் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். அவர்கள் மிகச்சிறப்பாக ஆடியதாக பாராட்டியிருந்தார். அதற்கான காரணம் ஒன்று இருக்கிறது. ஒமான் அணியின் தற்போதைய உதவி பயிற்றுவிப்பாளர்கள் ஒருவர் சூரியகுமார் யாதவின் ஆரம்ப கால மும்பை அணியிலே அவர் ஆடிய வேளையில் அவரது பயிற்றுவிப்பாளராக இருந்தவர் சுலக்ஷன் குல்கர்னி. இல்லாவிட்டால் சூரியகுமார் யாதவின் வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் சுல்லு சார். அவர் சூரியகுமார் யாதவிடம் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார், ஒமான் வீரர்களோடு போட்டிக்கு பிறகு கொஞ்சம் பேசுமாறு. உடனடியாக அவரோடு பேசி அந்த வீரர்களோடு சில விடயங்களை பகிர்ந்திருந்தார். அவர்களுக்கான சில முக்கியமான விடயங்களை சொல்லிக் கொடுத்திருந்தார். அவர்களுக்கு ஒரு ஆதரவு மொழி என்பதும் அவர்களை உற்சாகமூட்டுகின்ற வார்த்தைகளும் மிக பிரதானமானவை. காரணம், அடுத்த வரப்போகின்ற மாதத்தில் ஒமான் டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளுக்கான தகுதியான போட்டிகளில் ஆடப்போகிறது.
இப்படி இருக்கும்போதுதான் சூரியகுமார் யாதவ் தன்னுடைய வீரர்களுக்கு பெரிய விடயங்களை சொல்லவில்லை. Close your room, switch off your phone and sleep, அவ்வளவுதான் அவர் சொன்ன விடயம். ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று. இன்று ஆனால் பலராலும் நோக்கப்படுவது வெளிப்புற சர்ச்சைகள். கடந்த காலங்களில் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி சர்ச்சைகள், அரசியல் ரீதியிலான மோதல்கள், அதுபோல பாகிஸ்தான் போட்டியில் ஆடாமல் விலகிச் செல்ல முனைந்தது, ஒரு மணித்தியாலம் தாமதமாக போட்டி ஆரம்பித்தது, ஐசிசி எழுதிய கடிதம், ஐசிசியின் கண்டனம், இந்த போட்டி தீர்ப்பாளரான ஆண்டி பைக்ரோஃபை மன்னிப்பு கேட்க சொன்னது, அவர் மன்னிப்பு கேட்டது, அதன் காணொலி பதிவு செய்தது என்று ஏராளமான சர்ச்சைகள். அதையெல்லாம் தாண்டி இந்த போட்டிகள் அந்த சர்ச்சைகள் இல்லாமல் இடம்பெறும் இடம்பெற வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இன்றும் ஆண்டி பைக்ரோப் தான் போட்டியின் தீர்ப்பாளராக இருக்க போகிறார். போட்டியின் வெளி சர்ச்சைகள் எதுவும் இல்லாமல், அரசியல் சர்ச்சைகள் இல்லாமல் கிரிக்கெட் போட்டியாக மட்டும் இந்த போட்டி இடம்பெற வேண்டும் என்பதே சாதாரண கிரிக்கெட் ரசிகர்களின் விருப்பமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் இந்தியா மிக பலம் பொருந்திய அணியாக தெரிகிறது. இந்த களத்திலே இந்தியாவுக்கு சவால் விடக்கூடிய வீரர்கள் பாகிஸ்தானில் நட்சத்திரங்களாக இருக்கின்றார்கள். ஆனால் பாபர் அசாம் மற்றும் முகமது ரிஸ்வான் இந்த இரண்டு பேரும் விட்டு சென்ற பெரிய ஓட்டைகள் தென்படுவதாக பாகிஸ்தானின் முன்னாள் வீரர்கள் பல பேரை சொல்லும் போது அது பாகிஸ்தான் அணியின் மன உறுதியை குலைக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவர் இல்லாமல் பாகிஸ்தான் தன்னுடைய இளம் அணியை புதிதான அணியாக மாற்றி இந்த இந்திய அணியை இன்னும் ஒரு அணியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இதெல்லாம் எங்களை விட பலமான அணி என்று எதுவும் இல்லை, உலகத்தின் நம்பர் ஒன் அணி இல்லை, உலக சாம்பியன் இல்லை, சாதாரண ஒரு அணி என்று எடுத்துக்கொண்டு பாகிஸ்தான் ஆடினால் இந்த இந்தியாவை வெல்லக்கூடிய மன வலிமை அவர்களுக்கு கிட்டும். ஆனால் உண்மையில் சொல்ல போவதாக இருந்தால் காகிதத்தில் எழுதி பார்த்தாலும் கணினியிலே பதித்து பார்த்தாலும் இந்திய அணியின் பலம் பாகிஸ்தானை விட பல மடங்கு பெரியது. எனவே ஃபேவரட்ஸாக இந்த இந்தியா தான் களமிறங்குகிறது. பாகிஸ்தான் இந்திய அணிக்கு ஒரு சவால் விடுகின்ற போட்டித்தன்மையை வழங்கினாலே அது ஒரு பெரிய விடயமாக இருக்கும். இந்த கைகுலுக்கல் சர்ச்சை பற்றி நேற்றைய ஊடக சந்திப்பில் இந்திய அணி தலைவர் சூரியகுமார் யாதவிடம் கேட்கப்பட்ட வேளையில் அவர் அதை மழுப்பலாக பேசி மறைத்து விட்டார். எனவே எந்த நாளிலும் அவ்வாறே கைகுலுக்காமல் செல்ல போவதுதான் திட்டம் போல தெரிகிறது. அதை உத்தியோகபூர்வமாக இந்தியா அறிவிக்க விரும்பவில்லை. பாகிஸ்தானும் அதை பெரிய அளவு சர்ச்சையாக இன்றைய நாளில் எடுத்துக்கொள்ளாது. சரி, இந்தியா அப்படித்தான், நாங்கள் இப்படித்தான் என்று பாகிஸ்தான் எடுத்துக்கொண்டு ஆடும் போல தெரிகிறது. இது ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறேன். காரணம், மீண்டும் இந்த இது சர்ச்சையாக உருவானால் அதற்கான அவதானிப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்காக. உங்கள் அவதானிப்பின்படி இந்த நாளில் வெல்லப் போகின்ற அணி எது, என்று கலக்கப் போகின்ற நட்சத்திரங்கள் யார்? போட்டி முடிந்த பிறகு இன்னும் பல விவரங்களோடும் சுவாரஸ்யமான விடயங்களோடும் நேரடியில் சந்திக்கிறேன்.